வணக்கம், நான் உங்கள் விஜய் Prayag பேசுகிறேன். வெற்றி நிச்சயம் சொல்லிட்டு ஒரு அஞ்சு வீடியோஸ் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். எதை பற்றி அப்படின்னா, தேர்வுகளை வென்றெடுப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எக்ஸாம் ஃபியர். ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தார், நான் கடைசி வீடியோவில் சொல்லியிருந்தீங்கன்னா எக்ஸாம் ஃபியர் எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படி எக்ஸாம் ஃபியரை ஓவர் கம் பண்ண போகிறோம். சிம்பிளாக ஒரு அஞ்சே அஞ்சு டிப்ஸில் எக்ஸாமோட ஃபியரை ஓட விட போகிறோம். பார்க்கலாமா? முதல் விஷயம், பயன்ற ஒரு வார்த்தை ஏன் வருது? பய உணர்வு ஏன் வருது? சரியான ப்ரிப்பரேஷன் இல்லாமல் வருது, ரைட்? எப்பயுமே சொல்லுவேன், எக்ஸாமும் ஸ்போர்ட்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நூற்றி முப்பது கோடி பேர் இருக்கோம். நம்ம ஒரு நம்ம நம்ம ஒரு ஏழு கோடி பேர் தமிழர்கள் இருக்கோம் உலகம் முழுதும். மொத்தம் ஒரு பத்து கோடி பேர் இருக்கோம். நம்ம நினச்சோம் அப்படின்னா இந்த வேர்ல்டே வந்து ரெப்ரசன்ட் பண்ண முடியும். எதில் அப்படின்னா, நான் பல வீடியோக்களை வலியுறுத்தி சொல்லியிருக்கேன். ஒன்று, உங்களோட குடிமை பணியில் ஏதாவது ஒரு பெரிய எக்ஸாமில் அடிச்சு தூக்கு, நம்பர் ஒன்னா வா, ஜெயிச்சிரு. எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நம்ம தான் பெரிய ஆள். ஏன்னா பழம் பெருமை பேசி நம்ம ஒரு மாதிரி கெத்தாக இருந்துட்டோம். ஆனால் இப்போ அப்படி உண்மையாக இல்லை. நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். லாஸ்ட் டென் இயர்ஸாக பிஸ்னஸில் லாஸ்ட் நான் என்ன சொல்கிறது, பெரிய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் எதுவுமே தமிழ்நாட்டிலேருந்து வரல. மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது, சரியா? ஒரு ஜஸ்டைல் அப்பப்போ நான் குறிப்பிட்டு சொன்னால் அந்த ஜஸ்டைலும் விற்கப்பட்டு விட்டது, சரியா? ஒருவேளை இப்போ நான் பேசுகிறத கேட்குற நிறைய ஆண்டர்பனர்ஸ் ஆனால் வந்துகிட்டு இருக்காங்க, budding entrepreneurs. To compare with Karnataka மாதிரி மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு ஜாப் நடக்குது, ஏஐ ஜாப், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு மூவாயிரத்து ஐநூறு அறநூறு பேர் அவங்க போகிறாங்க. நம்ம ஆளுங்க ஒரு அறநூறு பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. ஆறு மடங்கு பவர்ஃபுல்லாக மற்ற மாநிலங்கள் போயிட்டு இருக்கு. நாம் எங்கே இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் யோசிக்கிறேன். ஒரு தமிழனாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய திறமையை ரெண்டு விஷயத்தில் காட்டணும்னு சொல்கிறேன். ஒன்று, எக்ஸாமில் நம்ம யாரும் காட்டணும். ரெண்டாவது, ஸ்போர்ட்ஸில் சீக்கிரம் உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். நம்ம ஆளுங்க எல்லா இடத்துலையும் போய் உட்காந்தாதான் அடுத்து வர்ற தலைமுறைகளுக்கு கிடைக்க வேண்டியதாவது கிடைக்கும், சரியா? இப்போ கிடைக்குதான்றதை யோசிக்கணும், கிடைக்க வேண்டியது கிடைக்கணும். அப்போ நம்ம ஆளுங்க எல்லா இடத்துலையும் இருக்கணும், மெயினாக பொறுப்பில் இருக்கணும். அப்போ ஒருத்தன் அடுத்து படிச்சுட்டு இருக்க தலைமுறை, பிறந்துகிட்டு இருக்க வளர்ந்துட்டு இருக்க தலைமுறைக்கு ஒரு நம்பிக்கை நம்ம இப்போ நம்மளுடைய ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ ஐஎஃப்எஸ்ஓ இந்த மாதிரி மதி மதிப்பிற்குரிய பதவியில் இருக்கவங்க அவங்க தான் நம்மளை வழி நடத்தணும். ரெண்டாவது விஷயம், ஸ்போர்ட்ஸ். ஸ்போர்ட்ஸில் வரும்போது நம்ம ஹைலைட் ஆகும், வெளியில் தெரியும். நம்ம ஒரு பதக்கம் வாங்கும்போது இந்தியாவே நம்ம பற்றி பேசும், உலகமே நம்மளை பற்றி பேசும். அதனால உலகம் முழுவதும் இருக்க தமிழர்கள் இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு சில நாடுகளை நம்ம வந்து ஈக்குவலாக நடத்தப்படுறதில்ல, சரியா? அதுவும் நம்ம நிறைய ஒடுக்கப்படுறோம், அடக்கப்படுறோம். அதில் தாண்டி நம்ம வரணும்னா நம்ம குழந்தைங்களை செம்ம ஷார்ப்பாக அப்படியே சும்மா பட்டே தீட்டணும். கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டுனர் அண்ணா. அது மாதிரி ஷார்ப்பாக நம்ம குழந்தைங்களை வளர்க்கணும். அவனை ஒரு குளோபல் காம்படிஷன் கொண்டு வரணும். ஒரு யூஎஸ்ல ஒரு குழந்தைய நீங்கள் படிக்க வைக்கிறீங்கன்னா அங்கே நம்பர் ஒன் குழந்தை நம்ம குழந்தையா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுவோம் பண்ணணும். அங்கே இருக்க ஸ்போர்ட்ஸ்னா நம்மால் நிற்கணும். அது மாதிரி உலகம் முழுவதும் இருக்க தமிழர்கள் நம்மளோட குழந்தைங்களை படிப்பையும் சரி, ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அடுத்தது ஸ்போர்ட்ஸ்லையும் சரி கொண்டு வாங்க. உங்க ஒரு ஐக்கான் நீங்கள். பத்து கோடி தமிழர்களுக்கு ஒரு ஒரே ஒருத்தன்.
நம்ம ஒரு ஒரு விஸ்வநாதன் ஆனந்தோ அந்த மாதிரி யாராவது ஒரு பெரிய ஆளாக ஆக்கி காட்டுங்க. இப்போ செஸ்னால உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஒரு விஸ்வநாதன் ஆனந்த் வருது. அது மாதிரி எந்த ஸ்போர்ட்ஸ் இருந்தாலும் நம்மால் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த யோசிங்க. இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, நிறைய பயிற்சிகள் தேவைப்படுது, நிறைய சப்போர்ட் சிஸ்டம் தேவைப்படுது. குழந்தைகளுடைய பெற்றோர்கள் படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுங்க, அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. ரைட். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து எக்ஸாம் அப்படின்றதால நான் அதை பற்றி ரொம்ப ஓவராக போக விரும்பலை. ப்ரிப்பரேஷன் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சரியாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோமா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் வைக்கிறேன். ரைட். ஒரு ஃபியர் இருக்குது அப்படின்னா நம்ம சரியாக ப்ரிப்பேர் பண்ணலன்னு அர்த்தம். நம்ம நம்ம ஷெட்யூலை ப்ரிப்பேர் பண்ணணும். இதற்கு நான் என்ன சொல்கிறேன்னா, பொமோடோரோ டெக்னிக்னு ஒன்று இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ், இருபத்தஞ்சு நிமிஷம் நம்ம படிக்கிறோம், அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கணும். அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணாமான்னு பார்க்கணும். அப்போ காலையில் நம்ம எந்திரிச்சு எவ்வளோ நேரம் படிக்க போகிறோம், எத்தனை பொமோடோரோ டெக்னிக்ஸை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோன்றதை பார்க்கணும். இது வந்து ஒரு ஆப்பாகவும் இருக்குது, ஒரு டிவைஸாகவும் இருக்குது. சரியா? கீழே லிங்க் கொடுத்துறேன், அந்த லிங்க்கில் போய் நீங்கள் பார்த்துங்க, அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். குழந்தைங்க பண்ணுறாங்களான்னு அப்பா அம்மா ஆசிரியர்கள் மானிட்டர் பண்ணுங்கள். சரியா? ரேங்க் மாதிரி இப்போ ஒரு ரெவ்யூ மாதிரி பண்ணுங்க. நீ காலையிலேருந்து ஒரு பத்து பொமோடோரோ பண்ணேன், பத்துக்கு எட்டு பண்ணிட்டேன், ஏழு பண்ணிட்டேன். டூ do list ரொம்ப ரொம்ப முக்கியம். டூ do list பற்றி கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை ஃபாலோ பண்ணி டூ do list எப்படி போடணும் அப்படின்றத நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களே டூ do list போடுங்க. அதோட சப்போர்ட் சிஸ்டத்தை உங்களோட ஆசிரியர்கள்ட்ட கேட்டுங்க. ஒரு ஷெட்யூல் நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஷெட்யூலை மிஸ் பண்ணக்கூடாது. ஒருவேளை இன்றைக்கி நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா நாளைக்கு அதை சேர்த்து படிக்கணும், ஏர்லியராக எந்திரிச்சிடணும். சரியா? அதனால் ரெண்டாவது, நம்மளோட ஷெட்யூல் வேறு, நம்மளோட ரொட்டீன் வேறு, நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு வேறு, நம்மளோட எக்கனாமி வேறு. அதனால் கூட இருக்க ஸ்டூடெண்ட்ஸை வந்து நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. ஒரு ஆசிரியர் வந்து ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லித் தரணும். ஒரு குழந்தைக்கு வசதி வாய்ப்பு இருக்கும், அது அது கிட்ட இருந்து வருதா, லாங்லேருந்து வருதா, அது வேனில் காரில் எவ்வளோ எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணுது, எல்லாத்தையும் பார்த்து நம்ம பிளான் பண்ணோம். ஷெட்யூல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, அந்த ஷெட்யூலில் நம்ம என்ன ஒரு பிளான் போட்டோம் அப்படின்னா அது தப்பே கூடாது. சரியா? இப்போ படிக்கிறோம் நம்ம முடிவு பண்ணோம்னா நமக்கு எது வந்து ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா, எது ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னா ஒரு கிராஃபாக இருக்கட்டும், ஒரு பிக்சராக இருக்கட்டும், ஒரு சார்ட், அந்த விஷுவல் ரெப்ரசன்டேஷனை பார்க்கும்போது மைண்ட் வந்து கிராஸ்ப் ஆகும். எப்பயுமே வ வருஷம் ஃபார்முலா இதெல்லாம் படிக்கும்போது அதிகாலையில் படிக்கணும். ஒரு கெமிக்கல் ஃபார்முலா படிக்கும்போது, குறியீடுகள் படிக்கும்போது, எல்லாமே ஃபார்முலாஸ் படிக்கும்போது காலையில் படிக்கணும். சரியா? ஏன்னா ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இயர்லாம் வரும். இப்போ எது நம்பரில் வருதோ, எது பிக்சரில் வருதோ, எது கிராஃபில் வருதோ, எது சார்ட்டாக வருதோ, அதெல்லாம் நம்ம அதிகாலை எழுந்துச்சு படிக்கணும். அப்போ தான் நம்மளோட மைண்டுக்கு போகும். குழந்தைகளை அந்த கோல்டன் அவர் பண்ண சொல்லுங்கள். கோல்டன் அவர் கீழே லிங்க் இருக்குது, அதை பண்ணாலே நம்ம குழந்தை ஒரு சாம்பியன் குழந்தையா மாறிடும். சரியா? இதை முதல்ல கற்றுங்க. அடுத்த விஷயம், நிறைய பேர் பரபரப்பாக பதபதப்பாக கடைசியில் போய் நிற்பாங்க. அஞ்சு யூனிட் படிக்க வேண்டிய இடத்துல மூணு யூனிட் தான் படிச்சிருப்போம். எக்ஸாம் முதல் நாள் தான் சில பேர் புக்கை தேடுவாங்க. அது மாதிரி எப்பயுமே கடைசியில் அந்த எக்ஸாம் ப்ரெஷர், அந்த கிளைமேக்ஸ் ப்ரெஷருக்கு போகக்கூடாது. என்ன பண்ணோம், முன்னாடியே ஒரு பிளான் பண்ணிட்டோம், ஷெட்யூல் போட்டோம் இல்லையா? இப்போ ரிவிஷன்றது எப்போ எக்ஸாம் டேட்டை நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். எக்ஸாமுக்கு முன்னாடி எவ்வளோ நல்லா ஒவ்வொன்றா நம்ம கம்ப்ளீஷன், ரொம்ப டாஸ்க் கம்ப்ளீஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? ரிவிஷன் எப்போ ஆரம்பிக்க போகுது, ஹாலிடேஸ் எப்போ விட போகிறாங்க, எப்போ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது, ஒரு எக்ஸாமுக்கு இன்னொரு எக்ஸாமுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஒரு அடுத்தடுத்து எக்ஸாம் வந்துருச்சுன்னா அதுக்கு முதல் நாள் கம்மியான டைம் தான் இருக்குது, அதுக்கு முதல்ல எப்போ படிக்கணும். இந்த ஒருத்தன் ஜெயிக்கிறான்னா அவன் பிளான்லேயே பார்த்து ஜெயிச்சிட்டான். எவன் ஒருத்தன் பிளான் போட்டு ஷெட்யூல் போட்டு ரெவ்யூ போட்டு மானிட்டர் பண்ணிட்டானா அவன் ஜெயிச்சிட்டான், அவன் சாம்பியன், ரைட்? அதனால பிளானை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணுங்க, ஷெட்யூலை ஃபாலோ பண்ணுங்க, ரைட்? அடுத்தது நம்ம என்ன மாதிரி விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா, நம்மள்ட்ட ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குது, பத்து சப்ஜெக்ட் இருக்குன்னா அஞ்சு சப்ஜெக்ட்டுமே ஃபோக்கஸ் பண்ணணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் ஃப்ரெண்டெல்லாம் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா பயாலஜியாக எழுதிட்டு இருப்பான், மேக்ஸில் ஃபெயில் ஆகி ப்ளஸ் டூவில் காலி ஆகிட்டான். அதை நான் முன்னாடியே நான் சொல்லிட்டேன், கண்ணா நீ ஸ்டேட் ஃபஸ்ட்டு ப்ளஸ் டூவில் நீ பயாலஜியில் வந்துடுவ, ஃபெயில் ஆகி தொலைச்சிடாதான்னு சொன்னேன். என் வாய் முகூர்த்தம் பளிச்சிருச்சு. அதனால் உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டே படிக்காதீங்க. அஞ்சு சப்ஜெக்ட்னா அஞ்சுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பிடிச்சதில் கோல்டு மெடல் வாங்குங்க, தப்பு இல்லை. ஆனால் மினிமம் அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் தான் வாங்கணும்ல. எல்லா சப்ஜெக்ட்டும் பாஸ் ஆனால் தானே பாஸ். அதனால் எல்லா எவ்வளோ சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும், எது டஃப்போ அதை படிங்க. சில பேர் எது பிடிக்குதோ அதையே படிப்பாங்க, அது பண்ணாதீங்க. எது ஈஸியோ அதை பண்ணாதீங்க, எது பிடிக்குதோ அதை பண்ணாதீங்க, எது கஷ்டமோ அதை பண்ணுங்க. எதில் வந்து நம்ம ரொம்ப டஃப்பாக இருக்கோமோ ப்ரெஷராக இருக்கோமோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அடுத்தது மெயினான விஷயம் சாப்பாடு, தூக்கமும். என்ன ஃபுட்டு எடுத்துக்கிறோம், இதெல்லாம் அப்பா அம்மா ரொம்ப ரொம்ப நம்ம நியூட்ரிஷன் ஃபுட்டை கொடுக்கணும். நிறைய மதம் மதம்னு ஒரு கட்டு கட்டிட்டு படித்தா அப்படி ஒரு மூணு மணி நேரம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஃபுட்டு வந்து பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து கொடுக்கணும். சாப்பிடணும். நம்ம சாப்பிடும் போது அதை டயர்டாக தூக்கம் வராத மாதிரி இருக்கணும், சோர்வை கொடுக்கக்கூடாது. ஒரு சாப்பாடு வந்து எனர்ஜியாக கொடுக்கணும், அந்த மாதிரி ஃபுட்டை கொடுங்க. எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வாங்க, ஆந்திரா மினிஸ்டர் உட்காந்து கட்டு கட்டுன்னு கட்டலாம், சரி குடும்பமாக போய். இப்போ அதெல்லாம் வேணாம். அதனால் நியூட்ரிஷன் ஃபுட்டு கொடுங்க, ஜூஸ் மாதிரி கொடுங்க, குளுக்கோஸ் மாதிரி கொடுங்க, எனர்ஜி ட்ரிங்க்ஸ் ஏதோ அதை கொடுங்க, மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ண கொடுங்க. அதே மாதிரி மெயினாக ப்ராப்பரான தூக்கம். இந்த நேரம் மொபைல், இந்த வயசு வந்து ரொம்ப டிவியேஷனாக இருக்கும், டைலூஷனாக இருக்கும், எனக்கு புரியுது. அந்த நேரத்தில் மொபைல் வந்து நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால் மொபைலை பற்றி குழந்தைங்க எடுத்து எடுத்து பார்க்குது, டிவி பார்க்குது, டைவர்ஷன் வேணும். சில பேர் எப்படின்னா அஞ்சு நிமிஷம் படிப்பாங்க, அரை மணி நேரம் டிவி பார்ப்பாங்க. கேட்டால் ரெஸ்ட் பிரேக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி கேட்டால் பிரேக்குன்றது டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஃபைவ் மினிட்ஸ் தான் பிரேக், சரியா? அவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி குழந்தைங்க பண்ணுறாங்கன்னா, நம்ம அப்பா அம்மா ஒரு பேரண்ட்டோ வந்து டீச்சரோ முதல்ல கோல் செட்டிங்கை கற்றுக் கொடுக்கணும். முதல்ல அப்பா அம்மாட்டெலாம் ஒரு கேள்வி கேட்குறேன், உங்கள் குழந்தைய சாம்பியன் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல உங்களுக்கு கோல் செட்டிங் தெரியுமா? நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க? நீங்கள் ஒரு ஆறரை ஏழு மணிக்கு எந்திரிச்சு ஆஃபீஸ்க்கு ஓடுவீங்க, பையன் மட்டும் நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கணுமா? அவங்க கூட எந்திரிச்சு நீங்களும் ஏதாவது பண்ணுங்க. எக்ஸாம் டயத்தில் ஒரு மூணு மாசமா ஏதாவது பண்ணுங்க. ஆசிரியர்கள் கோல் செட்டிங்கை சொல்லிக் கொடுங்க. ஒருத்தன் ஃபோக்கஸாக சொல்லிட்டீங்கன்னா நம்பரோட நீ வரப்போறேன்னு சொல்லி வளர்த்தீங்கன்னா அவன் டைவர்ஷனுக்கு இடம் கொடுக்க மாட்டான், சரி? அதனால இது வந்து எல்லாம் இயல்பு, ஹார்மோன் வேலை செய்யும். அதனால எது எதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை அப்பா அம்மாவை சப்போர்ட் பண்ணுங்க. யார் உங்க நம்ம ஃபேமிலியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஜெயிச்சாங்களோ, இப்போ பாருங்க எவ்வளோ பெரிய கலெக்டர்லாம் வராங்க, ஐபிஎஸ் ஐஏஎஸ்லாம் வராங்க, அவங்களெல்லாம் ஒரு ரோல் மாடலை காட்டுங்க. பாருங்கன்னா இவர் இப்படி இருந்தார், ஒரு ஐஏ ஒரு கலெக்டர் கதையை எடுத்து சொல்லுங்க, ஒரு கிராமத்தில் இருந்தார். ஒரு ஐஏஎம் ஸ்டூடெண்டை பற்றி நான் ஒரு ஸ்டோரி சொல்லுவேன். அவங்க அம்மா வந்து கைத்துக்கட்டில் உட்காந்து முட்டாய் போட்டு வித்துட்டு இருந்தாங்க ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில். அதில் படித்த பையன் ஐஐஎம்ல வந்து கோல்டு மெடல் வாங்கினான். அப்போ இந்த மாதிரி ஸ்டோரியை சொல்லும்போது, கண்ணா உனக்கு எல்லாமே நான் பண்ணி கொடுத்துருக்கேன், நீ ஜெய் படிக்கிறதான் உன் வேலை, இந்த மாதிரி நீ ஆகணும், அதுதான் அப்பா அம்மாவுக்கு நீ கொடுக்குற பெருமை, அதை சொல்லி வளங்க. அவங்கள ப்ரெஷர் போடாதீங்க, படிச்சே ஆகணும்னு. எது பண்ணால் பெனிஃபிட்டு, எது பண்ணால் அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க, குடும்பம் சந்தோஷப்படும். நீ பண்ணுற வேலை பெருமைப்படுத்துகிற வேலை. நீ படிக்கிற எக்ஸாமில் நீ பாஸ் ஆகி மார்க் அடிச்சிட்ட. ஒரு சின்னி ஜெயந்தோட பையன் பாருங்க, தூத்துக்குடி சப் கலெக்டர், மீடியா எந்த அளவுக்கு கொண்டு போகுது. அதே வேற ஒரு ஒரு வேற ஒருத்தரோட பையனாக இருந்தால் அந்த அளவுக்கு அவர் எந்த கலெக்டர் எங்கே ஆனானே தெரியாது. அதுதான் அந்த மீடியா. அப்போ அந்த அந்த மாதிரி மீடியாவில் வரணும், ரேங்கில் வரணும். சரி, அடிச்சு தூக்கணும். களத்தில் இறங்குறேன்னு முடிவு பண்ணிட்டோம், அடிச்சு தூக்க வேணாமா? அதுக்கு வந்து பசங்களை தயார்படுத்தணும். நம்பர் ஒன்னா வரணும்னு சொல்லுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? நம்பர் ஒன் லெவல், அதாவது ரேங்கை பொறுத்து தான் உங்களுக்கு லைஃபே. அப்போ நீங்கள் ஒரு ஐஏஎஸ்ல என்ன மாதிரி ரேங்குக்கு போக போறீங்க? முதல்ல ரேங்க் போனால் தான் ஐஏஎஸ், அது வேற விஷயம். அப்போ அந்த லைஃப் ஸ்டைலை சொல்லுங்க. ட்ரைனிங் அகாடமி எப்படி இருக்கும், பார்க்குற மனிதர்கள் எப்படி இருப்பாங்க, நீ ஒரு நம்ம டிஸ்ட்ரிக்டே ஒரு கலெக்டர் வந்தால் எவ்வளோ உன்னை ஊரே கொண்டாடும், அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுக்கண்ணா. அப்பா அம்மாவோட கஷ்டமே உன்னை ஜெயிக்க வைக்க தான். அதை சொல்லி புரிய வைங்க அவனுக்கு. அப்போ தான் அவன் வந்து அவன் அதை ப்ரெஷராக எடுத்துக்காம அவன் அவனுக்கு பிடிச்சதா எடுத்து பண்ணுவான், ஜெயிப்பான். அடுத்தது பிரேக்ஸ் வந்து அளவாக இருக்கணும், ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ப்ரெஷரோட இருக்கக்கூடாது. அடுத்தது நோட்ஸ் எடுக்கின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் பாருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு இன்சிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, டேட்டாக இருந்தாலும் சரி, அவர் ஏதாவது போட்டுருவாங்க. மவுண்ட் பேட்டன் பிரபு இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷத்துல இருந்தார் அப்படின்னா ப்ரெஷர் ஆகுது பாருங்க. அப்போ மவுண்ட் பேட்டன் பிரபு எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் என்ன பண்ணார், அதெல்லாம் ஏஞ்சி காலையில் படிக்கணும். ஹிஸ்ட்ரி வந்து கொஞ்சம் மாதிரி டல்லாக போரிங்காக போகும் அப்படின்னு நினச்சோன்னா அந்த நம்பர்ஸ் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நேரங்களில் முக்கியமான பாயிண்ட்டை காலைல எழுந்துச்சு நம்ம படிக்கணும். பாயிண்ட்ஸ் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணணும். முதல்ல ஹைலைட்டர்ஸை யூஸ் பண்ணணும்னு என்னோட டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஹைலைட்டர்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும், நமக்கு எந்த இடத்துல ஹைலைட்டர் யூஸ் பண்ணணும்னு தெரியும், சரியா? இப்போ வந்து மார்க் போடுறாங்க, அப்படி பார்க்குறாங்க, எதை பார்ப்பாங்க, இவன் வந்து ஃபுல்லாக உட்காந்து படிப்பாங்க. சில ஹைலைட்டிங்கான பாயிண்ட்ஸு ஹைலைட் பண்ணுறானா இல்லை கோடு கீழே போடுறானா, அந்த கோடை ஒழுங்காக போடணும், கையெழுத்து கொஞ்சம் நல்லா இருக்கணும், ப்ரெசன்டபுளாக இருக்கணும். உங்கள் பேப்பர் எடுக்கும்போது மார்க்கை போகணும், வாத்தியார் நினைக்கிறோம், வாத்தியாரை மார்க் போட வைக்கணும், அந்த மாதிரி உங்களோட கையெழுத்து இருக்கணும், சரியா? ஆன்லைனாக இருந்தால் எப்படின்றத நீங்கள் யோசிச்சிங்க. அடுத்த விஷயம், ஹெட்டிங்ஸும் சப் ஹெட்டிங்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெட்லைன் என்ன மாதிரி போட போறீங்க? இப்போ நான் என்ன ஸ்கூல் படிக்கும்போது பண்ணுவேன் அப்படின்னா, எல்லாருமே ஒரே ஒரு நோட்ஸை சொல்லிடுவாங்க. அந்த நோட்ஸை வாங்கி எல்லாரும் மக்கப் பண்ணுவான், ஜாக்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்ஏவை மனப்பாடம் பண்ணி கடிச்சு துப்புவோம் நாங்கள். இதான் எங்களுக்கு வேலையே. அப்போ நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, மெட்ராஸ் வந்து அதே நோட்ஸில் வேற நோட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். எது டஃப்பாக சொல்லுவாங்களா, எது மக்கள் வந்து வாத்தியாருங்க வந்து பயங்கரமாக சொல்லுவாங்க, இந்த எஸ்ஏ இங்கே படி ரொம்ப ஈஸியான இங்கிலீஷாக இருக்கும், அதை படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், மெட்ராஸ் வந்துட்டு வேற ஒரு நோட்ஸ் வாங்கிட்டு போயிட்டேன். அந்த நோட்ஸில் எஸ்ஏ மனப்பாடம் பண்ணிட்டேன், சரியா? அதை நான் எழுதும் போது எல்லாத்தையும் திரு ஒரே கதை, ஜாக்டா கதையாக வரிசையாக ஒரே வேர்டாக போடுவான். அதை எழுதும்போது திருத்துறவனுக்கு தூக்கம் வரும். அப்போ ரைட்டா, அப்போ என்ன பண்ணணும், நாம் வித்தியாசமாக எழுதிருந்தோம்னா ஒன்று வித்தியாசமாக எழுதுங்க, அல்லது அதுலேயே என்ன பண்ணலாம், என்ன வார்த்தைகள் கொடுக்குறாங்களோ அதை வந்து கூகுளில் சர்ச் பண்ணி ஒரு ட ஒரு டைரக்டரியில் சர்ச் பண்ண சர்ச் பண்ணி அதுக்கு ப்ராக்கெட்டில் புது வார்த்தையை கொடுக்கலாம்.
ஒரு வேர்டு எது இருக்கோ, பியூட்டிஃபுல்னு ஒரு வேர்டுனா பியூட்டிஃபுல்லே எல்லாம் எழுதிட்டு இருப்பான். எல்லா ஸ்டூடெண்ட் அதான் பியூட்டிஃபுல் எழுதுவான் எஸ்ஏவை படிச்சுட்டு. நாம் பியூட்டிஃபுலுக்கு சினானிம் பார்த்து வேற ஒரு வார்த்தையை அங்கே போட்டோன்னு வச்சுங்க, அதை அண்டர்லைன் பண்ணால் நிறைய வாத்தியார்களுக்கே அது தெரியாது பியூட்டிஃபுல்லுக்கு இப்படி ஒரு சினானிம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவன் நிறைய வார்த்தை சொல்லிட்டு போகலாம், வாத்தியாருக்கே நம்ம கற்றுக் கொடுக்கலாம். சரி, அட்லீஸ்ட் புதுசாக இருக்குன்னு சொல்லி மார்க்காவது போடுவாங்க. ஹைலைட் பண்ண ஹெட்லைன்ஸ் கொடுங்க. ரெண்டாவது நம்புங்க, உங்களை நம்புங்க. சரியா? இதோட மெயின் விஷயம் நான் உங்களுக்கு என்ன கடைசியாக சொல்லணும்னா, நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. Breathing techniques in and out ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகாலை எந்திரிச்சு நீங்கள் படிக்க வேண்டியதை படிங்க, கோல்டன் அவர் பண்ணுங்க, டூ do list போடுங்க, ரெவ்யூ அண்ட் மானிட்டர் பண்ணுங்க, டாஸ்க்காக பிரிச்சிங்க. ஒரு மாதத்துல என்ன படிக்கணும் அதை ஒரு வார டாஸ்க்காக பிரிங்க, ஒரு நாள் டாஸ்க்காக பிரிங்க. இன்னைக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னா காலைல எழுந்துச்சு படிங்க. இப்போ நான் ஒரு எனர்ஜி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். இப்போ நான் படிக்கும்போது என்ன பண்ணுவேன், நான் ஏதாவது பிஸ்னஸ் கான்சன்ட்ரேஷன், அதாவது மெயினாக வேணும், ஒரு கிளைண்ட் மீட்டிங் இருக்குது, ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது, இன்வெஸ்டர் மீட் இருக்குது அப்படின்னா நேராக உட்காந்து சப்பனங்கள் போட்டு ஆஃபீஸில் தான் தரையில் இறங்கி உட்காந்துப்பேன். சரியா? நமக்கு தரையில் உட்காந்து தான் பிடிக்கும், சேர்லலாம் உட்காந்து ஒரு கெத்தாலாம் இருக்கணும் அவசியமே கிடையாது. இறங்கி உட்காந்துட்டு கண்ணை மூடி ரெண்டு கையும் கூப்பி வச்சுக்கிட்டு கண்ணை மூடி நல்லா வாயை அகல திறந்து மூச்சை இழுக்கணும். அப்போ தான் காற்று வேகமாக வரும். அந்த வாய் ஃபுல்லாக காற்று வரும். அப்புறம் வாயை மூடிக்கணும். ஒரு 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 டென் செகண்ட்ஸ் வச்சுருந்து மூக்கு வழியாக அந்த மூச்சை வெளியே விடணும். ப்ரீத் பண்ணுறது வாயாலையும், இன்னும் ப்ரீத் அவுட் பண்ணுறது இன்னும் இன்னும் வந்து வாயாலையும், அவுட் வந்து மூக்காலையும். இது மாதிரி மூணு தடவை, அஞ்சு தடவை, பத்து தடவை நம்ம பண்ணணும். ஏழு தடவை பண்ணுறது நல்லது. அப்போ பண்ணும்போது படிக்கும்போது உங்களுக்கு போராக இருந்தது, ட்ரௌசியாக இருந்தது, ஸ்லீப் ஸ்லீப்பியாக இருந்ததுன்னா டக்குன்னு மாறும். ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். அதனால மெயினாக நம்ம குழந்தைகளை ப்ளஸ் டூ டார்கெட் பண்ணுறோம்னா ப்ளஸ் ஒன்ல மெடிடேஷன் சேர்க்கணும். நான் திரும்ப திரும்ப பல தடவை நான் சொல்லியிருக்கேன், பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன் பேரண்டிங் டிப்ஸில். குழந்தைகளை கொண்டு போய் ஏதாவது மெடிடேஷன் சென்டரில் வாழ்க வளமுடன் மாதிரி சேர்க்கல அப்படின்னா அவங்களோட எதிர்காலம் கேரண்டி இல்லை. அவன் டைலூஷன் ஆகிறான், டைவர்ட் ஆகிறான், அப்பா அம்மா பேச்சை கேட்கறது இல்லை, அவன் சீரியஸாக இல்லை, கோவப்படுறான், எடுத்தெறிஞ்சு பேசுறான், யாரையும் மதிக்கிறது இல்லை, இப்படியே போனால் என்ன பண்ணுவான், இந்த மாதிரி நினச்சிங்கன்னா மரியாதையை கொண்டு போய் அவர் பதிமூணு வயசுல கொண்டு அவனை வந்து நைன்த்லேயாவது கொண்டு சேர்த்துடணும். எதில்? ஒரு மெடிடேஷனில் சேர்த்து நம்மளும் கூட போகணும். அது ரெசிடென்ஷியலாக இருந்தால் ஃபினாமினல், அதில் கற்றுக்கிட்டு வரணும். இல்லை லோக்கல்லே ஏதாவது ஒரு கோர்ஸை நீங்கள் அட்டன் பண்ணிட்டு மெடிடேஷனில், இப்போ அங்கே பொ பொள்ளாச்சியில் இருக்குது, ஆழியாரில் இருக்குது, நீங்கள் போய் அங்கே வந்து தங்கி ஒரு எக்ஸ்கர்ஷன் மாதிரி அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகாமல் எதுவுமே குழந்தைங்களை வளர்க்க தெரியாமல், ஆனால் அவனை பெரிய ஆளாகணும். நீங்கள் ப்ரெஷர் ஆகி அவனையும் ப்ரெஷர் ஆகி ஏன் அப்படி நீங்களும் ஜாலியாகுங்க. அவங்க நீங்கள் பிஸ்னஸில் கொடி கட்டி பாருங்கள், அவனை வந்து ஒரு சாம்பியனாக மாற்றுங்க. சரியா? ஒரு மெடிடேஷன் கற்றுக்குங்க. நைன்த்தில் படி, பதிமூணு வயசு இப்போல்லாம் வந்து சீக்கிரம் வந்து ஹார்மோன் வேலை செய்யுது. ஏழாவது எட்டாவதுலேயே மெடிடேஷனை கற்றுக் கொடுங்க. அப்போ தான் நம்ம பெண் குழந்தையும் நம்ம ஆண் குழந்தையும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். புரியுதா? நம்ம கண்ட்ரோலாக இருக்காது, இருந்தாலும் ஓரளவுக்கு அது திசை மாறுறதை சரிப்படுத்த முடியும். மெடிடேஷன் பண்ணாலே ஒரு பயம் போயிடும். எக்ஸாம் ஃபியரை ஓவர் கம் பண்ணோம் அப்படின்னா மெடிடேஷன் ப்ளஸ் கோல்டன் அவர் பண்ணோம் அப்படின்னா, அது நான் சொன்ன மூச்சு பயிற்சி மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது, போக போக சொல்லிக் கொடுக்குறேன். நான் பேசுறது ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. நண்பர்களே, ஒரே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க. நான் ரெண்டு பேர்ட்டையும் பேசுகிறேன், குழந்தைங்களுக்காகவும் பேசுகிறேன், அப்பா அம்மாக்காகவும் பேசுகிறேன். நீங்கள் ஒரு சாம்பியனை உருவாக்குற ஒரு பொறுப்பில் இருக்கீங்க. நீங்கள் பொறுப்பை உணர்ந்து அவனுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி கொடுங்க. ரெண்டாவது குழந்தைங்களுக்கு சொல்கிறேன், நாம் சாதாரண மனிதர்கள் கிடையாது. சரியா? உலகத்தை ஆள வந்த பரம்பரை. நம்ம எவங்கிட்டையும் கை கட்டி வேலை செய்ய போல உலகத்தை ரூல் பண்ண வந்திருக்கோம். அப்போ நீ ஒரு கெத்தா ஒரு ராஜா மாதிரி நீ இருக்கணும் அப்படின்னா இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கணும். நான் சொன்னதை சரியாக செய்யுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. See on top.